ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டுமே ஜெர்சி மாடு, ரெண்டுமே கன்று மாடுங்க. நல்ல மீறின கறவையில் இருக்குதுங்க. எந்த மாடு வேணாலும் தேர்வு செய்யலாங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுனா விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா மூன்றாம் ஈத்து, காளை கன்றுங்க. கன்றுண்டு என்னோட பத்து நாட்கள் ஆகுதுங்க. மாடு நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. நல்ல நீளம் உயரம், நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. நல்ல முகத்தில் நல்ல முகங்க. கொம்பு அமைப்பு பார்த்திங்கன்னா மின் கொம்பு அமைப்பு இருக்குதுங்க. கொஞ்சம் சிந்து சிந்து மாட்டுலேங்க கொஞ்சம் நாட்டு கிராஸ் கலந்த மாதிரி இருக்கும். நல்ல ஈடுதாக்கான மாடு, நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. கண்ணு காலை கண்ணு, கண்ணுக்கும் தெளிவாக இருக்குது, சுழி தெளிவாக இருக்குங்க. கண்ணு போட்டு பத்து நாட்கள் தான் ஆகுதுங்க. மா மாடு நல்ல நீளம் உயரம், நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. நல்ல நைஸ் தோல் மாடு, உடசலான மாடுங்க. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தெளிவாக எடுத்துக்குங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. நல்ல பெருங்கூட்டான மாடு. மடிக்கட்டு நல்லா மடிக்கட்டுங்க. நல்லா நரம்படி பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு ஓஸ் அளவுக்கு இருக்குது. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குதுங்க. மின்காம்பு ரெண்டும் கொஞ்சம் பெரு நீளமாக இருக்குது, பின்காம்பு கொஞ்சம் சிறுசாக இருக்குங்க. ஆனால் கறவை வந்து நாலு காம்புலேயும் ஓர்ஸாக தான் வரும். கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்கும், பஞ்சு காம்பு பூ மாதிரி இருக்கும். தமுறு நல்லா பெருந்தமுருங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லி கொடுத்தது நேரம் பத்து லிட்டர் கறக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி கன்று போட்டு பத்து நாள் தான் ஆகுது. இன்றைக்கி கண்டிஷனுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஏழு ஏழுலேருந்து எட்டு லிட்டர் வருதுங்க. சாயந்தரம் ஒரு ஆறு லிட்டரு, ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் வருதுங்க. ஒரு பதிமூணுலேருந்து பதினாலு லிட்டர் பால் இன்றைக்கி கண்டிஷனுக்கே வருதுங்க. நீங்கள் வந்து கறந்து பார்த்து எடுத்துக்கலாம். இன்னும் முறையான அப்படி கொண்டு போய் நீங்கள் சப்ளை பண்ணிங்கன்னா அம்புலி காய்ச்சி புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு ஊற்றி நல்லா பச்சை தீவனம் போட்டு சீம்பல் போட்டு நல்லா கவனிச்சிங்கன்னா வேலைக்கு பத்து லிட்டரே கறக்கலாங்க. அந்தளவுக்கு மாடு வந்து கறவைத்திறன் உள்ள மாடுங்க. நல்ல எடுதாக்கான மாடு, நல்ல எலும்பு கனமான மாடுங்க. நல்ல மாடு நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. நல்ல கறவைத்திறன் உள்ள மாடு எப்போவுமே கொஞ்சம் உடசலாக தான் இருக்குது. நம்ம காலையில் வீடியோ எடுத்தனால மாடு கொஞ்சம் உடசலாக, தீனி ஒன்றும் எடுக்கிறதுனால மாடு கொஞ்சம் உடசலாக இருக்குது. மற்றபடி அந்த மாட்டில் எந்த தவறு இல்லைங்க. நல்ல ஒரு பால் பண்ணைக்கோ இல்லை சொசைட்டிக்கு ஊற்றுறக்கோ ஒரு சில்லற பால் ஊற்றுறதுக்கு இந்த மாதிரி தேவைப்படும் நண்பர்கள் இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி மூணாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த ஜெர்சி மாட்டோட விற்பனை விலை அறுபத்தி மூணு ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. இல்லைங்க நேர்லேயே வந்து ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை கறந்து பார்த்து கூட எடுத்துக்கலாங்க. தெளிவான மாடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்கலாம்னா விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா இரண்டாம் ஈத்து கடை முளைப்புங்க. இரண்டாம் ஈத்து கடை முளைப்புங்க. காளை கன்றுங்க. கன்றின்னு என்னோட ஐந்து நாட்கள் ஆகுதுங்க. செவலை சட்டை ஜெர்சியில் செவலை சட்டை மாடுங்க. நல்லா நெத்தியில் பேட்சோட நல்ல மேலே கலர் இருக்குது, சட்டை இருக்குது, தெளிவான மாடு. இரண்டாம் ஈத்து காளை கன்றுங்க. கடை முளைப்பு, கன்று போட்டு அஞ்சு நாட்கள் ஆகுதுங்க. மாடு நல்ல நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. மாடு வந்து அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. <clears throat> மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நல்ல மாடுங்க, நல்ல வாய்க்கடிசான மாடு, நல்ல இளங்கூரில் நல்லா வாய்க்கடிசான மாடுங்க. நல்ல பைச்சட்டுங்க. நாலு காம்புகள் ஒரே சீராக இருக்குது, முன்னு முன்னு தான் இருக்குது, ஒரே சீராக இருக்குது. மடிக்கட்டு நல்லா மடிச்சட்டு. இதோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா த ஒரு பதினஞ்சுலேருந்து பதினாறு லிட்டர் கறவை மாட்டோட உரிமையாளர் சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி கண்டிஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ஆறு சா சாரிங்க காலையில் ஒரு ஏழு, சாயந்தரம் ஒரு ஆறு, ஒரு பதிமூணு லிட்டர் இன்றைக்கி கண்டிஷனுக்கு வருதுங்க.
ஏழு ஆறு பதிமூணு லிட்ரு இன்னைக்கு கண்டிஷன் வருது. மாட்டோட உரிமையாளர் பதினஞ்சு லிட்டர் வரும் கறக்கும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் கேரண்டியே வருதுங்க. பன்னெண்டு வருது. ஆனால் வந்து மாட்டோட உரிமையாளர் பதினஞ்சு லிட்டர் கேரண்டியாக கறக்கும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் பதினஞ்சு விட சேர்த்தியாக கூட கறக்கலாம். நம்ம சப்பலை வைக்கிற சிந்து மாட்டை பொறுத்தவரை நம்ம எந்த அளவுக்கு சப்பலை வைக்கிறோமோ அந்த அளவுக்கு கறவைத்திறன் கூடி வருங்க. தெளிவான மாடுங்க. செவலை சட்டையில் ரெண்டாம் நேரத்தில் காலக்கண்ணோட இப்போ பாலுக்கு ஒழுக்கமாக பொட்டாட்டிங்க. கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குது. தமுறு நல்லா பெருந்தமுருங்க. மாடு தெளிவாக இருக்குது. இந்த மாட்டை தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்லுதுங்க. இந்த செவலை சட்டையோட விற்பனை விலை அறுபத்தி ரெண்டு ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம். பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. இல்லை நீங்கள் ஒரு பால் வந்து கறந்து பார்க்கணுன்னா ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை வந்து கறந்து பார்த்து எடுத்துக்கலாம். சிந்து மாட்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு சப்பளை வைக்கிறீங்களோ சப்பளை வச்சா தான் கறக்கும். சும்மா சரியான சரியானபடி ச பராமரிப்பு பண்ணிங்கன்னா கறவைத்திறன் கண்டிப்பாக கூடி வராதுங்க. பராமரிப்பு பண்ணால் தான் கறவைத்திறன் கூடி வரும். நாட்டு மாடாக இருந்தால் எப்படி பார்த்தாலும் கறவை வந்துருங்க. ஆனால் சிந்து மாட்டை பொறுத்தளவுக்கு ஒரு நேரம் தாலியில் தீவனம் குறைச்சாலோ ஒரு நேரம் தீனி போட்டு தீனி குறைச்சிங்கனாவோ பால் வந்து ரெண்டு லிட்டரு மூணு லிட்டரு குறைஞ்சி தான் வருங்க. சப்பளை வைக்கிறத பொறுத்து கறக்கும். தெளிவான மாடு ரெண்டுமே தெளிவான மாடு. ரெண்டுமே செவலையில் ஒன்று செவலை ஒன்று செவலை சட்டை. ரெண்டுமே கறவைக்கு பண்ணைக்கோ இல்லை ரெண்டு ஒட்டி எடுத்துக்கிட்டனாலும் எடுத்துக்கலாம். தெளிவான மாடுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை அறுபத்தி ரெண்டு ரூபா சொல்லுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கங்க. Karur Guna farm ஆதரவுடுங்க.